அன்பானவர்களே வணக்கம். நான் உங்கள் நெல்லை முத்து. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, கடந்த ஒரு வார காலமாகவே, அதாவது தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்ட பின்பு இந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னாள் மாநில தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள், நம்ம முன்னாடி போட்ட வீடியோல இதை பற்றி பேசியிருக்கோம். அதில் வந்து அவங்க ஒரு விஷயம் பேசினாங்க. அதிமுகவினுடைய ஒரு முன்னாள் தலைவர், ஒரு எஸ்பி வேலுமணி, முன்னாள் அமைச்சர் எஸ்பி வேலுமணி வந்து கோயம்புத்தூரை சேர்ந்த ஒரு தலைவர் வந்து சொல்றாரு, 35 தொகுதிகளை பாரதிய ஜனதா கட்சியும் அதிமுக வந்து கூட்டணி போட்டு போட்டியிட்டு இருந்தா அவங்க வந்து வெற்றி பெற்றிருப்பாங்க அப்படின்னு அவருக்கு ஒரு கருத்தை சொல்றாரு. அந்த கருத்துக்கு வலு சேர்க்கும் விதமாக தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் தென் சென்னையில இதே கருத்தை அந்த பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்கும்போது இதை வந்து உண்மைதான், அப்படி வந்து போட்டி போட்டிருந்தா, பிஜேபி கூட்டணியில போட்டி போட்டிருந்தா அதிமுக கூட ஒருவேளை 35 தொகுதிகளை வந்து வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்களும் வந்து அந்த கருத்தை வந்து ஆமோதிச்சு பதில் சொல்றாங்க. அதோட நிக்காம ஒருபடி மேல போய் பாரதிய ஜனதா கட்சியில ரவுடிகளுக்கும் குற்ற செயல்களில் ஈடுபடக்கூடியவர்களுக்கும் வந்து அந்த மாநில தலைவர் வந்து முன்னுரிமை கொடுத்து பொறுப்புகளை கொடுக்கிறார் அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டையும் அவர் மேல வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நான் இருக்கும்போது இந்த மாதிரி செயல்கள் நடக்கலை அப்படிங்கிறத சொல்றாங்க. இப்போ இதுக்கு வந்து தொடர்ந்து வந்து டிவி சேனல்களில் டிபேட் நடக்குது, யூடியூப் மாதிரி வலைத்தளங்கள்ல வலையொலிகளில் வந்து தொடர்ந்து இதை பத்தி பலர் பேசிட்டே வர்றாங்க. பத்திரிகையாளர் ரவீந்திரன் துரைசாமி வந்து இதை தொடர்ந்து கண்டிச்சு பேசிக்கிட்டே இருக்காரு. இப்ப என்னுடைய கேள்வி என்னன்னா, மரியாதைக்குரிய தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் ஆளுநர் பதவியை ரிசைன் பண்ணிட்டு தென் சென்னைக்கு போட்டியிட வரும் பொழுது, நான் மக்கள் பணியாற்ற விரும்புகிறேன், மக்களுடைய பிரதிநிதியாக பணியாற்ற விரும்புகின்றேன், அதனால எனக்கு வந்து தேர்தல் அரசியலில் போட்டியிட்டு கள அரசியல் எனக்கு செயல்படத்தான் விருப்பம் அப்படின்னு இன்னைக்கு வந்து அந்த பதவியை ராஜினாமா பண்ணிட்டு திரும்ப தேர்தலில் தென் சென்னையில போட்டியிட வரும் பொழுது இந்த வார்த்தையை சொல்றாங்க. இதே தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் உண்மையிலேயே மக்கள் பணியாற்ற வேண்டும், எனக்கு வந்து மக்களோடு மக்களாக இருந்து பணியாற்றுவதுதான் எனக்கு வந்து பிடிக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் இதற்கு முன்னாடி தெலுங்கானாவினுடைய ஆளுநராக மாநில தலைவர் பதவியை விட்டுட்டு நீங்க வாங்கன்னு சொல்லியிருக்கும் பொழுது, நான் மாநில தலைவரை பதவியை விட்டுவிட்டு என்னை தோற்கடித்த, நான் தோற்கடிக்கப்பட்ட தூத்துக்குடி தொகுதியில மக்கள் பணியாற்ற போறேன் அப்படின்னு சொல்லி தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய தலைவர் பொறுப்பை எடுத்துட்டு அவங்க அங்க போயிருக்கணும். அங்க போய் கள அரசியல்ல அவர்கள் சார்ந்த நாடார் சமுதாயத்தினுடைய நன்மதிப்பை பெறுவதற்குண்டான வேலைகளை அவங்க செஞ்சிருந்தாங்க அப்படின்னா உண்மையிலேயே அவங்க மக்கள் பணியாற்றுவதற்காக தன்னுடைய பதவியிலிருந்து கீழே இறங்கி வந்து களத்துக்கு வர்றாங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். ஆனா இன்னைக்கு வசதியாக 5 ஆண்டுகள் ஒரு ஆளுநர் பதவியை வசதியாக 5 ஆண்டுகள் இருந்துட்டு 4 ஆண்டுகள் இருந்து அனுபவித்து விட்டு இன்னைக்கு வந்து நான் போய் மக்களை சந்திக்க போறேன்னு சொல்லி அந்த பதவியை ராஜினாமா பண்ணிட்டு வர்றீங்க. ஆனா ஒரு தலைவன் தமிழகத்துல நீங்க 5 சீட்டுக்கு கூல கும்பிடு போட்டு எடப்பாடி பழனிசாமி கிட்ட 5 சீட்டுகளை மட்டும் பெற்றுக்கொண்டு நீங்க அந்த பதவியை விட்டுட்டு அந்த கட்சியை 3% 4% ஓட்டு வங்கியோட நட்டாத்துல விட்டுட்டு ஆளுநர் பதவிக்கு போயிட்டு அந்த 3% ஓட்டு வங்கியாக இருந்த கட்சியை உள்ளாட்சி தேர்தலில் 6% வரைக்கும் அந்த ஓட்டு வங்கியை உயர்த்தி இன்னைக்கு 11.5% அந்த 2024 மக்களவைத் தேர்தலில் 11.5% அளவுக்கு இந்த கட்சியினுடைய வாக்கு வங்கியை உயர்த்தியது அண்ணாமலை மீது மக்கள் கொண்ட நம்பிக்கை. தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் தலைவராக இருக்கும் பொழுது கட்சியில கட்சி பணி நடந்தது. ஆனா கட்சி எங்கேயும் வளரல. கிட்டத்தட்ட 234 தொகுதிகளிலையும் 7 மாதங்களாக வெயில் மழை எதையும் பார்க்காம ஒரு தலைவன் இறங்கி வேலை செஞ்சான். அவனை அங்கீகரிச்சு இந்த 11.5% வாக்க இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் கொடுத்திருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் பேசியதால் தான் கூட்டணி உடைஞ்சிட்டுன்னு பேசுறது வரைக்கும் இந்த எடப்பாடி பழனிசாமியினுடைய பின்னால் இருக்கக்கூடிய KP Munusamy, SP Velumani, அது மட்டும் இல்லாம இன்னும் பல தலைவர்கள், செங்கோட்டையன் முதற்கொண்டு தொடக்கத்திலிருந்து என்ன பேசுறாங்க, 45,000 ஓட்டுகள் ஈரோடு இடைத்தேர்தல்ல எங்களுக்கு போனதுக்கு காரணமே, அந்த சிறுபான்மையினர் வாக்குகள் வராததற்கு காரணமே நாங்க பாரதிய ஜனதா கட்சியோடு இருந்ததால் தான் அப்படின்னு சொன்னாங்க. ஈரோடு இடைத்தேர்தல்ல கட்சி தொண்டனை கட்சி கொடியை பிடிக்க விடாம தடுத்த அதிமுகவோடு கூட்டணி போகணும்னு சொல்லி தமிழிசை சவுந்தரராஜன் விருப்பப்படுகின்றார். ஒரு தொண்டன் தான் கட்சியினுடைய உண்மையான ஆணிவேர். அந்த அம்மா சொல்றாங்க, தொண்டன் இது நாள் வரைக்கும் தலை குனியவும் இல்லை, இன்னைக்கு தலை நிமிரவும் இல்லை அப்படின்னு பேசுறாங்க. உண்மையிலேயே தலை குனிய வைக்கப்பட்டான். அதிமுக கூட்டணியில 5 சீட்டுக்கு நீங்க வாங்கிட்டு வரும்போது உங்களை தொடர்பு கொண்டு உங்களுடைய உதவியாளரிடம் நான் பேசினேன். தூத்துக்குடி தொகுதி நம்ம தோத்து போற தொகுதியை வாங்கிட்டு வர்றீங்களேன்னு சொல்லி பேசும் பொழுது, இல்லை நாம் வெற்றி பெற்று விடுவோம் அந்த தொகுதியில நீங்க பேசுனீங்க. ஆனா இன்னைக்கு அந்த தோத்து போற தொகுதியை யாருக்கிட்ட இருந்து வாங்குற நிலைமையில இருந்து கட்சியை மாற்றி 10 சீட்டு 15 சீட்டு மற்ற கட்சிகளுக்கு கொடுக்கக்கூடிய நிலைமையில பாரதிய ஜனதா கட்சி மாறி இருக்கு. அதான் செல்வ பெருந்தகை வந்து ஒரு அவருடைய கட்சி தேய்மானத்தை பத்தி பேசும்போது நம்ம கொடுக்கிற இடத்துல இருந்து வாங்குற இடத்துக்கு வந்துட்டோன்னு. ஆனா இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி வாங்குற இடத்துல இருந்து கொடுக்கிற இடத்துக்கு போனதுக்கு காரணமே இந்த தலைமை இன்னைக்கு நாடு முழுக்க, தமிழ்நாடு முழுக்க ஓடி ஓடி இந்த கட்சியை வளர்த்ததன் காரணமா தான். இந்த தலைவனை பார்த்து தான் இளைஞர்கள் பின்னாடி வர்றாங்க. இந்த தலைவனை பார்த்து தான் கட்சியில ஆக்கப்பூர்வமான பணிகளை பலர் களத்துல செஞ்சிருக்காங்க. உங்களை பார்த்து அல்ல.
நீங்க தலைவராக இருக்கும்போது இப்படி ஒரு எழுச்சியே கிடையாது. கட்சியை மொத்தமா அடகு வைக்கணும். உங்களுக்கு 4 பேருக்கு எம்எல்ஏ சீட்டு எம்பி சீட்டு கிடைக்கணும். அதுக்கு மொத்தமா 2% 3%க்குள்ள கட்சியை கொண்டு போய் அடகு வச்சிடணும். இன்னமும் நீங்க டெல்லியில முகாமிட்டு எப்படியாவது மாநில தலைவர் பதவியை வாங்கி கட்சியை 2%க்குள்ள சுருக்கணுங்க வேலையை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. கட்சியை வளர்க்க வேண்டுங்கிற பரந்துபட்ட எண்ணமே இல்லை. அப்படின்னா முதல்ல மாவட்ட தலைவர், தூத்துக்குடி மாவட்ட தலைவர் பதவியை வாங்கிட்டு போய் தூத்துக்குடியில உங்களை தோற்கடித்த கனிமொழியை தோற்கடிப்பேன்னு சொல்லி அங்க போய் களத்துல உங்கள் சமுதாய மக்களுடைய நம்பிக்கை பெறக்கூடிய வழியை பாருங்க. அதை விட்டுட்டு இங்க இருந்துகிட்டு நான் கட்சி வளர்க்கும் போது அப்படி கிடையாது, இது என்னுடைய கருத்து, கருத்து சொல்லுதுன்னு சொல்லி நீங்க கட்சியினுடைய காலை வாருகிறீர்கள். உங்களுக்கு கருத்து சொல்வதற்கு எல்லா உரிமையும் இருக்குது. அதற்காக கட்சியை அடிப்படையிலிருந்து கட்டமைத்து கொண்டு வரக்கூடிய ஒருவனுடைய வளர்ச்சியை தடுப்பதற்காக அவனுடைய காலை வாரக்கூடிய வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க நீங்க. ஒரு தொண்டன் கூட இதை ரசிக்க மாட்டான். சி.வி. சண்முகம் மாதிரி ஆட்கள் பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்களை பார்த்து என்னென்ன பேசினாங்கிறது இன்னும் வலைதளங்கள்ல இருக்குது. தேசிய கட்சிகளை இங்க காலூன்ற விட மாட்டோம்னு சொல்லி KP Munusamy பேசின வார்த்தைகள்லாம் ஞாபகம் இருக்குதா உங்களுக்கு? இப்படி பேசிட்டு தேசிய கட்சிகளை காலூன்ற விட மாட்டோம், பாரதிய ஜனதா கட்சி இங்க வந்துகிடாது, 2% நோட்டாக்கு கீழேன்னு பேசினது யாரு? இன்னைக்கு நீங்க சொல்றீங்களே கூட்டணி போயிருக்கணும்னு. எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு? பாரதிய ஜனதா கட்சி இங்க வளரவே இல்லைன்னு சொல்றாரு. நீங்க பேசினதுக்கு அப்புறம் அவர் கொடுத்த பேட்டியில பாரதிய ஜனதா கட்சி வளரவே இல்லை இங்க, இப்ப இல்ல 2026லயும் அவர் கூட கூட்டணி கிடையாது. அப்ப காலில் போய் முட்டுங்க, எடப்பாடி பழனிசாமி காலில் போய் முட்டுங்க, எங்களுக்கு கூட்டணி வைங்க வைங்கன்னு முட்டுங்க. நம்ம அப்படித்தான் உங்களை பேச வேண்டியிருக்கு. ஆக நான் எங்களை போன்று கருத்து சொல்லக்கூடிய கட்சி சாராத, நாங்க எந்த பாரதிய ஜனதா கட்சியில எந்த பதவியும் எங்களுக்கு பொறுப்பும் கிடையாது. ஆனா கட்சியின் மீது கட்சி வளரணும்னு சொல்லி எங்களால் இயன்ற சிறு சிறு பணியை செய்யக்கூடிய கட்சியினுடைய வெளியிலிருந்து ஆதரிக்கக்கூடிய ஆதரவு வட்டங்கள். நாங்க வந்து எந்த ஐடி வார் ரூமும் கிடையாது, யாரும் கிடையாது. நீங்க எங்களை கண்டிக்கிறதுனா கண்டிச்சுட்டு போங்க. ஆனா உங்களை போன்ற தலைவர்கள் தமிழ்நாட்டுக்கு தேவையே இல்லை. கட்சியை வளர்க்கணும், மக்கள் பணி செய்யணும்னு நினைச்சீங்கன்னா போங்க தூத்துக்குடி மாவட்டத்துக்கு, மாவட்ட தலைவர் பதவியை வாங்கிட்டு போய் களத்துல போய் வேலை செய்யுங்க. அங்க ஒரு சீட்டு நீங்க ஜெயிச்சு கொண்டு வந்துருங்க. இல்ல திருநெல்வேலி மாவட்டத்துல மாவட்ட தலைவர் வாங்கிட்டு வந்து இல்ல ஒரு தொகுதியில நின்று எம்எல்ஏவாவது ஆயிருங்க. நீங்க ஒரு எம்எல்ஏ உருவாக்கி காட்டுங்க, அதுக்கப்புறம் நீங்க வந்து பேசுங்க. 4% கட்சியை நட்டாத்துல விட்டு போன உங்களுக்கு பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்கு? அதிமுக காரன் கட்சி கொடியை பிடிச்சிட்டு வரக்கூடாது. பாரத பிரதமர் நரேந்திர மோடியினுடைய போட்டோவை கூட போட்டு ஓட்டு கேட்காதவன் கட்சி கூட கூட்டணி போகணுமா உங்களுக்கு? இன்னைக்கு 2024ல கட்சி ஒரு முடிவெடுத்து தனியாக போகணும்னு முடிவெடுத்திருக்குன்னா அண்ணாமலை அவர்களுடைய முயற்சி மட்டும் இல்ல, அது அதுல கண்டிப்பா தேசிய தலைமையும் ஒப்புதல் கொடுத்து தானே இன்னைக்கு தனியா போயிருப்பாங்க. அப்ப அந்த தேசிய தலைவர்களை விட, பாரத பிரதமர் நரேந்திர மோடியை விட, அமித்ஷாவை விட அறிவில் சிறந்தவரா தமிழிசை? அவரை விட பெரிய தலைவரா தமிழிசை? அப்படி அவங்களுக்கு அறிவு கூடுதலா இருந்துட்டா சாணக்கியன் என்று எல்லோராலும் அழைக்கப்படக்கூடிய அமித்ஷாவை விட அறிவில் கூடியவரா தமிழிசை?
அப்போ தமிழிசை அவர்களுடைய சிந்தனை கட்சியை வளர்க்கணுங்கிறது கிடையாது. தனக்கு மறுபடியும் மாநில தலைவர் பதவி வேணும், அண்ணாமலை மட்டம் தட்டணும், அண்ணாமலை வளர்ச்சியை ஒடுக்கணும். தான் இந்த அண்ணா திமுக திமுக கூட கூட்டணி வச்சு 2 சீட்டு 1 சீட்டை வாங்கி அதுல ஒரு எம்எல்ஏ எம்பி ஆகிட்டு அவங்களுக்கு கூட கும்பிடு போடணும். இதுதான் வந்து நடக்குது. இதை தொண்டன் அனுமதிக்க மாட்டான். இப்போ உண்மையிலேயே தலை நிமிர்ந்து தொண்டன் 11% வாக்கு வச்சிருக்கான். அடுத்த முறையும் 2026 தனித்தே களம் காண வேண்டும். 5 முனை போட்டி வந்தாலும் 10 முனை போட்டி வந்தாலும் தனிச்சே போகணும். இதே 10% 20% ஆக்க வேண்டும். அது 20% 25% ஆட்சிக்கு வந்தா போதும். ஏன்னா ஆட்சிக்கு வராட்டாலும் பரவாயில்லை. ஆக இதுதான் ஒரு ஒரு தொண்டனுடைய குமுறல். களத்துல போய் கேளுங்க. தமிழிசை கருத்தை ஒருத்தம் கூட வரவேற்கல. அவர்களுடைய தமிழிசை அவர்கள் சார்ந்திருக்கக்கூடிய சமுதாய மக்கள் கூட வரவேற்கல. தமிழிசை அவர்களுடைய கருத்தை வெறுக்கிறார்கள். தமிழிசை அவர்களுடைய பேச்சை அறவே வெறுக்கின்றார்கள் அடிமட்ட தொண்டர்கள். அதை அவர் உணரணும். நன்றி, வணக்கம்.